nanjil natham தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை: குறைவாக பேசு, அதிகம் செவிக்கொடு. குறைவாக பேசு, அதிகம் செவிக்கொடு. குருக்களை பார்த்து திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லுகிறார், குருக்களே, நீங்கள் அதிகமாக பேசுவதை நிறுத்திவிட்டு மக்கள் பிரச்சனைகளுக்கு செவி கொடுங்கள் என்கிறார். குருக்களே, நீங்கள் அதிகமாக பேசுவதை நிறுத்திவிட்டு மக்கள் பிரச்சனைகளுக்கு செவி கொடுங்கள் என்கிறார். இது குருக்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் பொருந்தும். காரணம், நாம் நிறைய பேசுகிறோம், நிறைய பேசிக்கொண்டிருக்கிறோம், பலவற்றை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம், பலவாறு பேசிக்கொண்டிருக்கிறோம். பேச்சு என்பது ஒரு கலை. அது மேடை பேச்சாக இருக்கும் வரை, அதுவும் அந்த பேச்சை கேட்பதற்கு, கேட்டு ரசிப்பதற்கு ஆட்கள் இருக்கும் வரை அது ஒரு கலை. இல்லை என்றால் அது கலையாக இருக்காது. நாமும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே அரசியலை பேசுகிறோம், ஊர் பிரச்சனைகளை பேசுகிறோம், குடும்ப பிரச்சனைகளை பேசுகிறோம், அன்பிய பிரச்சனைகளை பேசுகிறோம், அடுத்த வீட்டை பற்றி பேசுகிறோம், அடுத்த தெருவை பற்றி பேசுகிறோம், உலக அரசியலை பேசுகிறோம், உலகினுடைய நிகழ்வுகளை பேசுகிறோம், நம் வீட்டு பிரச்சனைகளை பேசுகிறோம். இவ்வாறு பலவாறு நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். பேச்சில் எந்த குறையும் நாம் வைப்பதில்லை. இவ்வாறு பல விஷயங்களை பேசுகிற நாம், நமது வீட்டு பிள்ளைகள் பள்ளிக்கு போய்விட்டு மாலை நேரத்தில் வீட்டுக்கு வருகிற பொழுது அவர்கள் பேசுவதை கேட்பதற்கு நம்முடைய காதுகள் தயாராக இருக்கிறதா? நம்மில் எத்தனை பேர் மாலை நேரத்தில் நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கு கல்லூரிக்கு சென்றுவிட்டு வந்த பிறகு அவர்களோடு அமர்ந்து அன்றைய நாளினுடைய அவர்கள் அனுபவங்களை, அவர்கள் சந்தித்த பிரச்சனைகளை, மகிழ்ச்சியான சூழல்களை நம்மில் எத்தனை பேர் காது கொடுத்து கேட்கிறோம்? இது பொதுவாக சிறு பிள்ளைகள் பள்ளிக்கு போய்விட்டு வருகிற ஆரம்ப நாட்களில் பள்ளிக்கு போய்விட்டு வந்த உடனே அன்றைய நாளில் நடந்தவற்றையெல்லாம் அப்படியே சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். நாம் கேட்போம் சில நாட்கள். பிறகு வருடங்கள் கழிய கழிய அது நமக்கு ஏதோ வேண்டாத ஒன்றாக மாறி, சரி சரி இருக்கட்டும், பிறகு பார்த்துக்கலாம் என்று நாம் தவிர்த்து விடுகிறோம். ஆனால் பிள்ளைகள் நம்மிடத்திலே சொல்லுவதற்கு தயாராக இருந்து ஏமாற்றப்படுகிறார்கள். அப்படி ஏமாற்றப்படுகிற பிள்ளைகள் தான் பின்னாளில் தவறு செய்கிறார்கள்.
நாம் அவர்களுடைய பிரச்சனைகளை, கஷ்டங்களை, இன்பங்களை, துன்பங்களை கேட்பதற்கு தயாராக இருந்தால் அவர்கள் வளர்ந்த பிறகும் என் பிரச்சனைகளை கேட்பதற்கு என் தாய் தயாராக இருப்பார், என் தந்தை தயாராக இருப்பார் என்று தடம் மாறி போகாமல் அவர்கள் கவனமாக பயணிப்பார்கள். ஆனால் நாம் அவர்களுக்கான அந்த இடத்தை கொடுக்காத போது அது தடமாறி செல்வதற்கு நாமே வழிவகுப்பது போல ஆகிவிடுகிறது. உண்ண உணவும் உடுக்க உடையும் செலவுக்கு காசு மட்டும் கொடுப்பது பெற்றோருடைய கடமை அல்ல. மாறாக பிள்ளைகளிடத்திலே அமர்ந்து பேசுவதும் அவர்களுடைய குரலுக்கு செவி கொடுப்பதும் பெற்றோருடைய முக்கியமான கடமை. இன்றைய காலச்சூழலிலே ஒரு பிறந்த நாள் நிகழ்வு அல்லது திருமண நாள் நிகழ்வு அல்லது ஏதோ நம்முடைய வாழ்க்கையில வருகிற மகிழ்ச்சியான நாட்களை நினைவு கூறுகிற பொழுது அன்றைய நாளை கொண்டாடுகிற விதத்திலே அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், மாற்றுத்திறனாளி இல்லங்கள், ஏழை குழந்தைகளை பராமரிக்கிற இல்லங்களுக்கு சென்று உணவு வழங்குவதை ஒரு வழக்கமாக நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். நல்ல காரியம், கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒன்றுதான். ஆனால் அதே நேரத்தில் நாம் உணவை மட்டும் அங்கே கொடுத்துவிட்டு அல்லது அதற்கான தொகையை மட்டும் செலுத்திவிட்டு நாம் கடந்து வந்து விடுகிறோம். அவர்களுக்கு உணவு மட்டுமல்ல தேவை. அங்கே இருக்கிற அந்த கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்கள், முதியவர்கள் நம்மோடு இருந்து யாராவது கொஞ்ச நேரம் பேச மாட்டார்களா என்று ஏங்குகிற மனநிலையிலே இருப்பார்கள். நாம் உணவு கொடுப்பதை மட்டும் ஒரு கடமையாக கழிக்காமல் அந்த இல்லங்களுக்கு சென்று அவர்களோடு அமர்ந்து சில மணி நேரம், சில மணித்துளிகளை அவர்களோடு செலவழித்து அவர்களுடைய குமுறல்களை, கஷ்டங்களை, வேதனைகளை நாம் செவி கொடுக்கிற பொழுது அவர்களுடைய உள்ள மகிழ்ச்சி அடையும், அவர்களுடைய மனம் லகுவாக மாறும். இத்தகைய சூழலை வெறும் உணவு கொடுப்பதோடு நிறுத்திவிடாமல் அந்த இல்லங்களிலே இருப்பவர்களோடு நாம் செவி கொடுத்து அவர்களுடைய பிரச்சனையை கேட்கவும் இனி நாம் தயார்படுத்துவோம். அதற்கு இந்த தவக்காலம் நமக்கு ஒரு நல்ல உந்துதலை தரட்டும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்வார்கள். அப்படித்தான் அளவுக்கு அதிகமாக பேசினால் அதுவும் பல பிரச்சனைகளிலே போய் முடியும். நாம் சொல்வதை பிள்ளைகள் கேட்க வேண்டும் என்று நினைக்கிறோம். பிள்ளைகள் வளர வளர அவர்களுடைய கருத்துக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அவர்களுடைய கருத்துக்கும் நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். அப்போதுதான் குடும்பத்திலே பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில இருக்கிற உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஒரு வகுப்பறையிலே ஆசிரியர் மட்டும் பேசிக்கொண்டிருந்தால் அது நல்ல வகுப்பு அல்ல, அவர் நல்ல ஆசிரியரும் அல்ல.
வகுப்பறையிலே ஆசிரியர் பாடத்தை போதித்த பிறகு மாணவர்களோடு விவாதிக்க வேண்டும். மாணவர்களுடைய கேள்விகளுக்கு இடம் கொடுக்க வேண்டும். மாணவர்களோடு உரையாடுவதற்கு ஆசிரியர் தயாராக இருக்க வேண்டும். அப்படி ஆசிரியருடைய போதனை, மாணவருடைய கேள்விகள், மாணவர்களோடு உரையாடல், இந்த மூன்றும் ஒன்றாக அமைகிற பொழுதுதான் அந்த வகுப்பறை சிறந்த ஒரு வகுப்பறையாக மாறுகிறது. நல்ல ஒரு தலைவனுக்கு அழகு தொண்டர்களுக்கு அறிவுறுத்தலை கொடுப்பது மட்டுமல்ல, மாறாக தொண்டர்கள் பேசுவதை, தொண்டர்கள் சொல்வதையும் காது கொடுத்து எந்த தலைவன் கேட்கிறானோ அல்லது தொண்டர்களுடைய உணர்வுக்கு எந்த ஒரு தலைவன் மதிப்பு கொடுக்கிறானோ அவன் சிறந்த தலைவனாக இருப்பான். இது நம்முடைய பங்கேற்பு அமைப்புகளுக்கு பொருந்தும். தலைவர்கள், நிர்வாகிகள் மட்டும் பேசி கொண்டிருக்கக்கூடாது. உறுப்பினர்களை பேசுவதற்கும் அவர்களுடைய கருத்துக்கும் நாம் மதிப்பு கொடுக்கிற பொழுதுதான் நாம் சார்ந்திருக்கிற அமைப்பு அல்லது இயக்கம் வளர்ச்சி அடைய முடியும். எனவே நாம் குறைவாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய ஆளுமை. ஆளுமைன்னு ஒரு பண்பு. நாம் குறைவாக பேச வேண்டும், பிறர் பேசுவதை செவிமடுக்க வேண்டும். செவிமடுத்தல் என்பது நல்ல ஒரு பண்பு. செவிமடுக்கிற பண்பை வளர்த்து கொண்டோம் என்றால் அது நம்மை நாமே செதுக்குகிற ஒரு செயலாக மாறிவிடும். செவி கொடுக்கிற பொழுது எளிதில் நாம் உணர்ச்சி வயப்படாத மனிதர்களாக மாற்றம் பெறுகிறோம். பொறுமைசாலிகளாக நாம் மாறிவிடுகிறோம். அமைதியில் இருக்கிறவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். இன்னொன்று, செவி கொடுக்கிற பொழுது நாம் ஆற்றல் மிகுந்தவர்களாக மாறிவிடுகிறோம். செவி கொடுக்கிற பொழுது நிறைய அறிவை நாம் இந்த சமூகத்திலிருந்தும் சந்திக்கிற மனிதர்களிடமிருந்தும் நான் பெற்றுக்கொள்ள முடிகிறது. எனவே பேசுவதை விட செவிமடுத்தல், செவி கொடுத்தல், பிறர் சொல்வதை கேட்பது மிகச்சிறந்த பண்பு. அந்த பண்பை இந்த தவக்காலத்தில் நாம் வளர்த்து கொள்வோம். அளவுக்கு அதிகமான பேச்சால் பிறருடைய மனதை புண்படுத்தி இருந்தால் அதற்காக இந்த நாட்களிலே இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். பேச்சால் முறிந்து போன உறவுகளை ஒன்றாக மாற்றுவதற்கு அவர்களை இடத்திலே மன்னிப்பு கேட்டு அந்த உறவுகளை பலப்படுத்துவதற்கு இந்த நாட்களிலே முயற்சி எடுப்போம். பிறரை மதிக்கிற, பிறருடைய குரலுக்கு செவி கொடுக்கிற மனிதர்களாக வாழ இறைவனிடத்திலே வரம் வேண்டுவோம்.